குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
சிறப்பான நடவடிக்கை எடுத்திருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின். இப்படிதான் பேச வேண்டியது இருக்கு. சிறப்பான நடவடிக்கை எடுத்திருந்தால் எப்படி கள்ளக்குறிச்சியில் இந்த நிகழ்வு நிகழ்ந்திருக்கும்? மரக்காணத்தில் குடிச்சு குடிச்சு 19 பேர் செத்த போதே நடவடிக்கை எடுத்திருந்தா இந்த கள்ளக்குறிச்சியில் இந்த நிகழ்ச்சி இப்ப 65 பேர் செத்திருக்க மாட்டானே. அப்ப எடுக்கல. இவர்கள் நடவடிக்கை என்பது என்ன? மாவட்ட ஆட்சியரை பணியிடம் மாற்றுவது, காவல்துறை அதிகாரியை பணியிடம் மாற்றுவது, அல்லது இடைக்கால வேலை நீக்கம் செய்வது, இதுதான். இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கும். யாரை? மீம்ஸ் போடுறவனை, இந்த டிடிஎஃப் வாசனா சாஹிப், இந்த மோட்டர் பைக் ஓட்டுறவனை, அப்ப பஞ்சு மிட்டாய் விற்கிறவன். உண்மையிலேயே பஞ்சு மிட்டாய், பஞ்சு மிட்டாயில என்ன இருக்கான்? போதைப் பொருள் இருக்கான். ஏன் நான் வித்துக்கிட்டு இருக்கும்போது நீ என்னடா தனியா வித்துக்கிட்டு இருக்க? பிரச்சனை எங்கதான். பஞ்சு மிட்டாயில கடற்கரையில விற்கிற பஞ்சு மிட்டாய் இருக்குல்ல, அதுல போதைப் பொருள் இருக்கான். ஆய்வு கண்டுபிடிச்சிட்டான். கள்ளச்சாராயத்தை கண்டுபிடிக்க முடியல. கல்லூரி வாசல்ல, பள்ளிக்கூட வாசல்ல விற்கிற கொக்கைன்னு, அபின்னு, கஞ்சா, இந்த ஸ்டாம்ப் இதெல்லாம் கண்டுபிடிக்க முடியல. ஏன்? விற்கிறதவன் தான். எனக்கு போட்டியா நீ விப்பியா? குண்டாசு தூக்குடா, இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குடா. எப்படி பாருங்க, எதெல்லாம் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கப்படுகிறது பாருங்க. ஒரு மீம்ஸ் இப்ப நம்மெல்லாம் இருக்கிறதுனால பல பேர் எல்லாம் எல்லாரும் போட்டதுனால எவ்வளவு எல்லாரையும் கைது பண்ண முடியல. எப்படி மீம்ஸ் போடுறான்? ஏ மச்சான், யாரு என் தம்பி சந்தானம் கேட்குறான் உதயநிதி கிட்ட, மச்சான் எனக்கு ஒரு 5 லட்சம் வேணும்டா அப்படின்னு. அப்படியா மச்சான், அந்த கலாச்சாரத்துக்கு கூட செத்து போய் எங்கள் அப்பா 10 லட்சம் கொடுப்பாரு. மீம்ஸ் போடுறான் ஒருத்தன். என் பங்காளி வடிவேலு யாரையா கூப்பிடுறாரு, ஏய் மாப்பிள்ள அங்கே போகாத, ஒன்றும் கிடையாது, டாஸ்மார்க் போகாத, இங்கே வா, கள்ளச்சாராயம் 10 லட்சம் இங்கே வா. இன்சூரன்ஸ், அது என்ன இன்சூரன்ஸு? மாதம் மாதம் பணம் கட்டணும், செத்தப்புறம் கொடுப்பாங்க. அது கொடுப்பாங்களே இல்லைன்னு தெரியல. இங்கே பாரு, ஒரே நொடி சாராயம் குடிச்சு போனோம்னா 10 lakhs இம்மிடியட்டாக கிரெடிட் ஆயிருது. எதுக்குடா போய் இன்சூரன்ஸ் கட்டிக்கிட்டுங்கிறான். எவனும் பதில் சொல்ல முடியல. நீ என்னமோ பெரிய கிரியேட்டர்ஸ் தேடுற, இவன் தாண்டா உண்மையிலே கருத்தியாளன், புரட்சியாளன், புதிய சிந்தனையாளன். அவனுக்கு பதில் சொல்ல துப்பு இல்லை. உடனே கைது, இரும்பு கரம். இதுக்கெல்லாம் இரும்பு கரம் வரும். காய்ச்சினவனுக்கு அப்படியே போய் தடவி கொடுத்துட்டு வர்றது. யாரு? காய்ச்சி விற்கிறவன். இந்த கண்ணுக்குட்டியெல்லாம் பார்த்தா இவன் சாராயங்காய்ச்சி வித்தான்னா உலகத்தில் எவனா நம்பிட்டான்னா சொல்றான், நான் தூக்குல தொங்குறேன். எவனா நம்புவானாடா? பாவமா இருக்கு. நீங்கள் புதிதாக கட்டித்திறந்த பாராளுமன்ற கட்டட வாசலிலே இந்தியிலே கல்வெட்டு, சமஸ்கிருதத்திலே கல்வெட்டு, இங்கிலீஷிலே கல்வெட்டு, ஏன் என் தாய்மொழி தமிழிலே கல்வெட்டு இல்லை என்று கேட்ட ஒரே அரசியல் கட்சி இந்த நிலத்திலே நாம் தமிழர் கட்சி தான். அங்கே இந்தியம் கேட்கவில்லை, அதை செய்யவில்லை. திராவிடம் அதை கேட்கவில்லை, எதிர்க்கவில்லை. தமிழ் தேசிய அரசியல் மட்டும்தான். ஏன் நீ அந்த இடத்தில் என் தாய்மொழிக்கு உரிய அங்கீகாரம் கொடுக்கவில்லை என்று கேட்டது தமிழ் தேசியம். வாயை திறக்காமல் இருந்தது திராவிடம்.
ஒரு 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 இடத்துல எங்களை தர்க்கத்தில் வென்று காட்ட சொல்லு. நாங்க தேர்தலை நிக்கிறதை நிறுத்திக்கிறோம். அடுத்த தேர்தல் இருந்து திமுக ஓட்டு போட சொல்லிட்டு போயிடுறோம். சொல்லு, ஒரு தடவை சொல்லு. எம்ஜிஆர் பிறப்பால் அவர் மலையாளி இருந்திருக்கலாம், ஆனாலும் அவனுக்கு ஒரு ரத்தம் இருக்குல்ல, சேரப்பாட்டனின் மகனா இருக்கான்ல, அவனுக்கு இருக்கிற அந்த உணர்வு நீ நல்லா கவனிச்சுக்க. கர்நாடகாவில் ஒரு தமிழனை நிறுத்திறாரு, அவன் வென்றுறான். சட்டசபைக்கு போய் அந்த சட்டமன்ற உறுப்பினர் பதவி பிரமாணம் எடுக்கும்போது கன்னடத்தில் பதவி பிரமாணம் எடு என்று கத்துகிறார்கள் கன்னட உறுப்பினர்கள். அவர் வெளியில வந்து ஐயா எம்ஜிஆருக்கு அழைத்து பேசுறார், ஐயா இந்த மாதிரி தலைவரே, இந்த மாதிரி எனக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க, நான் என்ன செய்யணும்? தமிழில் பதவி பிரமாணம் உறுதிமொழி எடுத்தால் எடு, இல்லைன்னா பதவியை தூக்கி போட்டு வெளியில வா. இப்ப திராவிட மாடலின் திலக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய எம்பி கிருஷ்ணகிரி எம்பி இங்க வாப்பா, நீ தெலுங்குல உறுதிமொழி எடுத்து யாருக்கு இதை சொல்ல என்ன சொல்ல விரும்புற? எங்களையெல்லாம் விஷம் குடிச்சு சாக சொல்ற. என்னடா மானங்கட்ட தமிழ் பையன் மக்களே, உங்க ஓட்டுல நான் வந்து என் தாய்மொழியில உறுதிமொழி எடுக்கிறேன்டா, இதுக்கப்புறம் ஏன்டா நீங்க வெக்கங்கட்டு மானங்கட்டு உயிரோடு இருக்கிறீங்க? விஷமாங்க காசு இல்லைன்னா அந்த கள்ளச்சாராயத்தை குடிச்சா செத்து போங்கடாங்கிறான். அதான் சொல்றான் அவன். இதை அனுமதிப்பது திராவிடம். இது என் தாய் நிலம், என் தாய்மொழி. கர்நாடகாவிலிருந்து ஒருத்தன் போய் தெலுங்குல உதயப்பிரமாணம் எடுத்துட்டு வந்துட முடியுமான்னு சொல்லி யாரா சொல்லு, கொண்டே வருவான். எங்கே போனது உன் இனமானம் தன்மான உணர்ச்சி? திராவிடம் எப்போதும் தேர்தல் வரும்போது பணத்தை முன்னிறுத்தும். தமிழ் தேசியம் தன் இனத்தையும் அதன் மானத்தையும் முன்னிறுத்தி களத்திலே நிற்கும். அதான் திராவிடம், இது தமிழ் தேசியம். புரட்சி வெல்லட்டும், புரட்சி வெல்லட்டும். ஒன்னு ஒன்னா பாரு, ஒன்னு ஒன்னா பாரு. இங்க பாரு, உனக்கு ஒன்று சுரங்கள், உனக்கு ஒன்று சுரங்கள். மத்தியிலே கூட்டாட்சி, மாநிலத்தில் தன்னாட்சி. முழக்கத்தை முன்வைத்த பெருந்தகை யார் தெரியுமா? நம் மதிப்பிற்குரிய ஐயா பேரறிஞர் அண்ணா அவர்கள். தன்னாட்சின்னு சொல்லல, அவர் சுயாட்சின்னாரு. அது சுயங்கிறது சமஸ்கிருதங்கனால நம்ம தன்னாட்சிங்கிறோம். மத்தியிலே கூட்டாட்சி, நடுவன் ஆட்சியிலே கூட்டாட்சி, மாநிலத்தில் தன்னாட்சி. மத்தியிலே கூட்டாட்சியும் மலரும் போதுதான் ஒவ்வொரு மாநிலத்திலே தன்னாட்சி மலரும். எல்லா தேசிய இனங்களின் உரிமை பாதுகாக்கப்படும். ஆனால் மத்தியிலே கூட்டணி ஆட்சி தான் மலர்கிறது. கூட்டாட்சி எங்க மலர்கிறது? எங்கே மலர்கிறது? கூட்டாட்சி மலர்ந்தது எப்போது? தேவேகவுடா, ஐ கே குஜரால், ஐயா விபி சிங் காலத்துல. பாரு, இந்த சமூக நீதி, இந்த இடஒதுக்கீடு, இதையெல்லாம் பேசுகிறார்கள். நீ நுட்பமா விளங்கிக்க. இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலைக்கு நாம் போராடுகிற போது, அழுத்தம் கொடுக்கிற போது ஒரு தீர்மானத்தை கொண்டு வருகிறார்கள். இது இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலைக்கென்று ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி ஆளுநர் RN ரவிக்கு அனுப்புகிறார்கள். அவர் கையெழுத்து போட மாட்டார் என்று அவர்களுக்கு தெரியும்.
அவன் கோட்பாடு, அவர் RSS உறுப்பினர், அவர் இஸ்லாமிய மக்களுக்கு நேரெதிரி, அவர் இஸ்லாமிய சிறைக்கைதிகள் விடுதலைக்கு எதிராக இருப்பார், கையெழுத்து போட மாட்டார். அப்ப என்ன பண்றது? கடத்தி விடுறது. அவர் போடல, நாங்க என்ன செய்யறதுன்னு. இதை சொல்வதற்கு ஒரு அதிகாரம், இத்தனை உறுப்பினர், இதுக்கு ஒரு சட்டமன்றம், அதுக்கு ஒரு முதலமைச்சர். நீ நல்லா கேட்டுக்க, வெக்கங்கெட்டு ஓட்டு போட்ட எல்லாரும் அவமானப்படு, வெக்கப்படு. எனக்கிட்ட நீ இதை ஒரு கொடுத்து பாரு, கதவை திற, வெளியில வா. நீ என்ன பண்ணுவ? என் மேல வழக்கு போடுறா, பாரா பாப்போம்டா, போட்டு ஒரு தடவை சொல்லு பாப்போம். அந்த துணிவில்லை. வீரமற்ற ஆண்மையற்ற மக்கள். குடிக்கிற சரக்குல வீரம் எழுதி வச்சா வந்துருமாடா வீரம்? சாராயத்தில் கூடாதுடா, உடம்புல ஓடுற ரத்தத்திலையும் ரத்த அணுக்களையும் இருக்கணும்டா வீரம். ஒவ்வொரு செல்லுலையும் இருக்கணும். அதை விட்டு சாராய சரக்குல வீரன். அப்ப திமுக இருக்க எல்லா வீரனும் சரக்கு போட்டு தான் அப்படி நிமித்திக்கிட்டு இருக்கிறீங்களா? எப்படி பாரு. அப்புறம் குடிவாரி கணக்கெடுப்பு. சாதிங்கிறது சமஸ்கிருத சொல், அது இப்ப நம்ம குடி சாதினே வச்சு பேசுவோம். சாதிவாரி கணக்கெடுப்பு நம்ம எடுக்க சொல்றோம். இதை எங்க ஐயா சொல்லி சொல்லி சோர்ந்துட்டாங்க. ஏன்னா இவன் எடுக்க மாட்டேங்கிறான். எங்க ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் பல ஆண்டுகளை சொல்லிட்டாங்க. நீ நல்லா கவனிச்சுக்க. இந்த இப்ப வந்து ஐயா ஸ்டாலின் நல்லா கவனி, மாநில உரிமை பேசியவர்கள், மாநில தன்னாட்சி பேசியவர்கள், எது ஒன்றையும் பறிகொடுத்தது இவர்கள் தான். மருத்துவத்தை எடுத்துட்டு போனது யாரு? மத்திய அரசு. அப்ப ஆட்சியில் இருந்தது யாரு? காங்கிரஸ். இவங்க இந்த கல்வியை கொடுத்துட்டு போனது யாரு? இந்திரா காந்தி. அப்ப கூட இருந்தது யாரு? இவங்க தான். எதிர்த்து போரிடாமல் மாநில உரிமைகள் எல்லாம், கல்வி மாநில உரிமை, அதை எடுத்துக்கொண்டு போனது இந்திய அரசு. அதை போரிட்டு போராடி தடுக்காமல் இருந்தது இந்த திராவிட கட்சி ஆட்சிகள். நல்லா கவனிச்சுக்கணும். எல்லா உரிமை, மின் உற்பத்தி விநியோகம். இன்னைக்கு சாலைக்கு டோல் போட்டு வசூலிச்சு போறது யாரு? எல்லாத்தையும் வித்துட்டான். ரோடை வித்துட்டாங்க, எல்லாத்தையும் வித்தாச்சு. எது ஒன்றும் கிடையாது, எது ஒன்றும் கிடையாது மாநில உரிமை. கடைசியா வரி, GST, ஒரே வரி ஒரே நாடு. இதை கொண்டு வந்தது யார்? காங்கிரஸ். காங்கிரஸ் யாரு? இந்தியா. கூட இருந்து கும்மி அடிச்சது யார்? திமுக. இது யாரு? திராவிடம். ரெண்டு ஒண்ணுதான். That's all. நீட்டை கொண்டு வந்தது யார்? காங்கிரஸ். அது கூட இருந்து கையெழுத்து போட்டு கும்மி அடிச்சது யார்? இந்த திமுக. திராவிடம். ரெண்டு ஒண்ணுதான். இதை எதிர்த்து முறியடிக்க போராடுவது யார்? தமிழ் தேசியம். நல்லா விளங்கணும். இப்ப சாதிவாரி கணக்கெடுப்பை நேரடியாக எதிரி யாருன்னா பாரதிய ஜனதா. அவன் சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க மாட்டான். அவன் கொள்கைக்கு எதிரானது. ஏன்? அவன் எவ்வளவு இருக்கான்னு தெரிஞ்சிடும், நாடு கொந்தளிச்சிடும். அவன் எடுக்க மாட்டான். அவன் கோட்பாடு அது இல்லை. சாதி இருக்கணும் எனக்கு ஓட்டு போட, சாதி கட்சிகள் என்னோடு இருக்கணும் கூட்டணி வைக்க, ஆனால் குடிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அவனுக்கான உரிய உரிமையை கொடுக்க கூடாது, அவன் கோட்பாடு அது. அப்ப நீ மத்திய அரசு எடுக்கணும்னா மாநில அரசின் உரிமையை நீ அடமான வைக்கிறாய் மத்திய அரசு இடத்துல. ஆனால் நீதான் மாநில தன்னாட்சி பேசினாய், மாநில சுயாட்சி பேசினாய், மாநில உரிமை பேசினாய். உச்ச நீதிமன்றம் சொல்லுது மாநிலங்களுக்கு அந்த உரிமை இருக்கிறது. எடுக்கிறதுல உனக்கு என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? நிதிஷ்குமார் யாரை கட்டு எடுத்தார்? எடுத்தார். நீதிமன்றம் தடுக்குது. அந்த தடையை நான் பொருட்படுத்த மாட்டேன்னு நிதிஷ்குமார் சொல்றாரு. அப்படி உனக்கு சொல்ல தெரியாதா? காவிரியில் ஊதிய நதிநீரை தமிழ்நாட்டுக்கு பிரித்துக் கொடுங்கள் என்று உச்சநீதிமன்றம் சொல்கிறது. அந்த தீர்ப்பை ஏற்க முடியாது என்று கர்நாடகா சொல்கிறது. அப்படி சொல்ல உங்களுக்கு ஆண்மை துணிவு இல்லையா? முல்லை பெரியாற்று அணை வலுவாகத்தான் இருக்கிறது, உறுதியாகத்தான் இருக்கிறது, வேறு அணை கட்டுகின்ற தேவையில்லை, உரிய நீரை பிரித்துக் கொடுங்கள் கேரளாவுக்கு சொல்லுது உச்ச நீதிமன்றம். கேட்க முடியாது கேரளா. அப்படி எதிர்த்து பேச முடியாது உங்களால. என்ன மாட்டீர்கள்? திராவிடம் குடிவாரி கணக்கெடுப்பு எடுத்து தமிழ் குடிகளுக்கு உரியதை கொடுக்காது. நாங்கள் கேட்பது இட ஒதுக்கீடு அல்ல, இட பங்கீடு. நல்லா கவனிச்சுக்கணும். இட பகிர்வு கேட்கிறோம், ஒதுக்கீடு கேட்கல, பங்கீடு கேட்கிறோம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.